ஓம் சாந்தி. 5-6-2025. இனிமையான குழந்தைகளே, எல்லையற்ற சுகத்திற்காக உங்களுக்கு எல்லையற்ற ஞானம் கிடைக்கின்றது. நீங்கள் மீண்டும் ராஜயோக படிப்பின் மூலம் ராஜ்யத்தை அடைகின்றீர்கள். கேள்வி: உங்களுடைய ஈஸ்வரிய பரிவாரமானது எந்த விஷயத்தில் மிகவும் தனிப்பட்டதாக இருக்கின்றது? பதில்: இந்த ஈஸ்வரிய குடும்பத்தில் சிலர் ஒரு நாள் குழந்தையாக, சிலர் 8 நாள் குழந்தையாக இருந்தாலும் அனைவரும் படிக்கின்றனர். தந்தையே ஆசிரியராக வந்து தனது குழந்தைகளுக்கு படிப்பிக்கின்றார். இது மிகவும் தனிப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. ஆத்மா படிக்கின்றது, பாபா என ஆத்மா சொல்கின்றது. பிறகு பாபா குழந்தைகளுக்கு 84 பிறவிகளின் கதையை கூறுகின்றார். பாடல்: தூர தேசத்தில் வசிப்பவரே. ஓம் சாந்தி. விருக்ஷபதி நாளை பிரகஸ்பதி நாளாக பெயரிடப்பட்டுள்ளது. இந்த விழாக்கள் அனைத்தும் ஆண்டாண்டு காலமாக கொண்டாடி வருகின்றனர். நீங்கள் ஒவ்வொரு வாரமும் பிரகஸ்பதி நாளை கொண்டாடுகின்றீர்கள். விருக்ஷபதி சிவபாபா இந்த மனித உலக மரத்தின் விதை ரூபமாக சைத்தன்யமாக இருக்கின்றார். அவரே இந்த மரத்தின் 3 கால ஞானத்தை அறிந்தவராக இருக்கின்றார். மேலும் மற்ற அனைத்தும் ஜட மரங்களாகும். இது சைத்தன்ய மரமாக இருக்கின்றது. இதனை கல்ப விருட்சம் என கூறப்படுகிறது. இதனுடைய ஆயுள் காலம் 5000 ஆண்டுகளாகும். மேலும் இந்த மரம் 4 பாகங்களாக இருக்கிறது. ஒவ்வொரு பொருளும் 4 பாகங்கள் அடங்கியதாக இருக்கிறது. இந்த உலகமும் 4 பாகங்களாக இருக்கிறது. அதாவது 4 யுகங்களாக இருக்கிறது. இப்பொழுது இந்த பழைய உலகத்தின் கடைசி நிலையாகும். உலகம் மிக பெரியதாக இருக்கிறது. இந்த ஞானம் வேறு எந்த மனிதர்களின் புத்தியிலும் இல்லை. இதுதான் புதிய உலகிற்கான புதிய கல்வியாகும். மேலும் மீண்டும் புதிய உலகிற்கு ராஜா ஆவதற்கும் ஆதி சனாதன தேவி தேவதை ஆகுவதற்கும் இது புதிய கல்வியாகும். ஹிந்தி பாஷையில்தான் கூறப்படுகிறது.
மற்றவர்களின் ராஜ்யம் ஏற்படும் பொழுது அவர்களுடைய மொழி வேறுபடுகின்றது. சத்தியுகத்தில் என்ன மொழி இருக்கும் என்பது குழந்தைகளுக்கு சிறிதளவு தெரியும். ஆரம்ப காலத்தில் குழந்தைகள் தியானத்தில் சென்று அதை பற்றி கூறினார்கள். அங்கு சமஸ்கிருதம் இருக்காது. இங்குதான் சமஸ்கிருதமும் இருக்கிறது. எது இங்கிருக்கின்றதோ அது அங்கு இருக்க முடியாது. இவர்தான் விருட்சபதியாக இருக்கின்றார் என குழந்தைகள் அறிந்துள்ளனர். இவரை படைப்பவர், அதாவது தந்தை எனவும் கூறப்படுகிறது. இவர் சைத்தன்யமான விதை ரூபமாக இருக்கின்றார். மற்ற அனைத்து விதைகளும் ஜடமாக இருக்கின்றன. குழந்தைகள் முழு உலகத்தின் 3 காலத்தையும் அறிய வேண்டும் அல்லவா? இந்த நேரம் ஞானம் இல்லாததால் மனிதர்களிடம் சுகம் இல்லை. இதுதான் எல்லையற்ற ஞானம். இதன் மூலம் எல்லையற்ற சுகம் கிடைக்கிறது. எல்லைக்குட்பட்ட ஞானத்தின் மூலம் அல்ப கால சுகம் கிடைக்கிறது. நாம் எல்லையற்ற சுகத்தை அடைய மீண்டும் இப்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இந்த மீண்டும் என்ற வார்த்தையை நீங்கள் மட்டுமே கேட்கின்றீர்கள். நீங்கள்தான் மீண்டும் மனிதனிலிருந்து தேவதையாவதற்கு இந்த ராஜயோக படிப்பை படிக்கின்றீர்கள். தந்தை நிராகாரமாக ஞான கடலாக இருக்கின்றார் என்பதையும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். குழந்தைகளும் நிராகாரமான ஆத்மாக்களாக இருக்கின்றனர். ஆனால் அனைவருக்கும் தனித்தனியான சரீரம் இருக்கிறது. இதனை அலௌகிக்க பிறவி என கூறப்படுகிறது. வேறு எந்த மனிதரும் இவ்வாறு பிறவி எடுக்க முடியாது. எவ்வாறு இவர், அதாவது இந்த பிரம்மா பிறவி எடுத்தார். இவருடைய வானப்பிரஸ்த நிலையில் பிரவேசம் செய்கிறேன். குழந்தைகளுக்கு, அதாவது ஆத்மாக்களுக்கு நேரில் வந்து பாபா புரிய வைக்கின்றார். வேறு யாரும் குழந்தைகளே என கூறுவது இல்லை. எந்த தர்மத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சிவபாபா நம் ஆத்மாக்களின் தந்தை என புரிந்துள்ளனர். அவர்களும் குழந்தைகளே என கூறுவார்கள். வேறு எந்த மனித ஆத்மாக்களையும் ஈஸ்வரா மற்றும் பாபா என கூற முடியாது. இங்கு காந்திஜியை கூட பாபுஜி என கூறுகின்றனர். நகரத்தின் மேயரை கூட தந்தை என கூறுகின்றனர். ஆனால் அந்த தந்தை அனைவரும் தேகதாரி மனிதர்கள். ஆத்மாக்களின் தந்தையானவர் நமக்கு படிப்பிக்கின்றார் என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என தந்தை அடிக்கடி கூறுகின்றார். அந்த தந்தை ஆத்மாக்களுக்கு மட்டுமே படிப்பிக்கின்றார்.
இதுதான் ஈஸ்வரிய பரிவாரம் ஆகும். தந்தைக்கு நிறைய குழந்தைகள் இருக்கின்றனர். பாபா, நான் உங்களுடையவன் என நீங்களும் கூறுகின்றீர்கள். நீங்கள் குழந்தைகளாக ஆகிவிட்டீர்கள். நாங்கள் உங்களுடைய ஒரு நாள் குழந்தையாக, 8 நாள் குழந்தையாக, ஒரு மாத குழந்தையாக இருக்கிறோம் என கூறுகின்றனர். முதலில் சிறிய குழந்தைகளாகத்தான் இருப்பார்கள். 2-4 நாட்கள் குழந்தைகளாக இருந்தாலும் உடல் பெரியதாகத்தான் இருக்கும் அல்லவா? எனவே அனைத்து குழந்தைகளுக்கும் படிப்பு வேண்டும். யார் வந்தாலும் அனைவருக்கும் தந்தை படிப்பிக்கின்றார். நீங்களும் படிப்பிக்கின்றீர்கள். தந்தையின் குழந்தைகளாக ஆன பிறகு நீங்கள் 84 பிறவிகள் எப்படி எடுத்தீர்கள் என தந்தை புரிய வைக்கின்றார். நானும் கூட பல பிறவிகளின் கடைசி நேரத்தில் இவருக்குள் பிரவேசமாகி பிறகு படிப்பிக்கின்றேன். நாம் இங்கு மிக பெரிய டீச்சரிடம் வந்திருக்கிறோம் என குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். பிறகு இவர் மூலம் மற்ற டீச்சர்கள் உருவாகின்றனர். அவர்களை வழிகாட்டி என்று கூறப்படுகிறது. அவர்களும் அனைவருக்கும் படிப்பிக்கின்றனர். யாரெல்லாம் புரிந்துள்ளனரோ அவர்களும் படிப்பிக்கின்றனர். இரண்டு தந்தையை பற்றி முதன் முதலில் புரிய வைக்க வேண்டும். ஒன்று லௌகீக தந்தை, மற்றொன்று பரலௌகிக்க தந்தையாவார். மிகவும் பெரியவர் பரலௌகிக்க தந்தையாவார். அவரை பகவான் என கூறப்படுகிறது. இப்பொழுது நமக்கு பரலௌகிக்க தந்தை கிடைத்துள்ளார். வேறு யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது. நாளடைவில் தெரிந்து கொள்வார்கள். ஆத்மாக்களுக்கு பாபா படிப்பிக்கின்றார் என குழந்தைகள் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஆத்மாக்கள் நாம் ஒரு சரீரத்தை விட்டு பிறகு மற்றொரு சரீரம் எடுக்கின்றோம். உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக ஆவதற்கு வந்திருக்கிறோம். சில குழந்தைகள் நாளடைவில் மிக உயர்ந்த இந்த படிப்பை விட்டு விடுகின்றனர். ஏதாவது விஷயத்தில் சந்தேகத்தில் வருகின்றனர். அல்லது மாயாவின் ஏதாவது புயலை பொறுத்து கொள்ள முடியாமல் போய்விடுகின்றனர். காமம் என்ற மகா எதிரியிடம் தோல்வி அடைந்து இதன் காரணமாக படிப்பை விட்டுவிடுகின்றனர். காமம் என்ற மகா எதிரியிடம் தோல்வி காரணமாக குழந்தைகள் மிகவும் சகித்து கொள்ள வேண்டியதாக ஆகிறது. பாபா, எங்களை அழுக்காக விடாமல் காப்பாற்றுங்கள் என கல்ப கல்பமாக அப்பாவி பெண்கள் நீங்கள்தான் அழைத்து வந்தீர்கள். நினைவு செய்வதை தவிர வேறு வழி இல்லை என தந்தை கூறுகின்றார். நினைவின் மூலமாகவே சக்தி வந்து சேரும். பலசாலி மாயாவின் சக்தியும் குறைந்துவிடும்.
பிறகு நீங்கள் விடுபடுவீர்கள். அவ்வாறு நிறைய பேர் பந்தனங்களிலிருந்து விடுதலை அடைந்து வருகின்றனர். பிறகு கொடுமைகள் முடிந்து விடுகிறது. சிவபாபாவிடம் பிரம்மா மூலமாக உரையாடுகின்றனர். இந்த பழக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும். நாம் சிவபாபாவிடம் செல்கிறோம் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். அவர் இந்த பிரம்மாவின் உடலில் வருகின்றார். நாம் சிவபாபாவின் எதிரில் அமர்ந்துள்ளோம். நினைவின் மூலமாகவே பாவங்கள் அழியும். தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்ய வேண்டும் என்பதே கல்வியாகும். தந்தையை சந்திக்க வந்தாலும் தன்னைத்தான் ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மா அபிமானி ஆகுங்கள். இந்த ஞானமும் உங்களுக்கு இப்பொழுதுதான் கிடைக்கிறது. இதில் தான் உழைப்பு இருக்கிறது. அங்கு பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு வேதம் சாஸ்திரங்கள் படிக்கின்றனர். இங்கு நினைவு செய்வதில் மட்டுமே உழைப்பு இருக்கிறது. இது மிகவும் சகஜமானதாகவும் இருக்கிறது. இதுவே மிகவும் கடினமானதாகவும் இருக்கிறது. தந்தையை நினைவு செய்வதை போன்று மிகவும் சகஜமான விஷயம் வேறு ஒன்றும் இல்லை. குழந்தை பிறந்தவுடன் பாபா பாபா என கூறத் தொடங்கிவிடும். பெண் குழந்தைகள் வாயிலிருந்து அம்மா என்ற வார்த்தை வரும். ஆத்மாவானது பெண் சரீரத்தை எடுக்கிறது. பெண் அம்மாவிடம்தான் செல்லும். ஆண் குழந்தைகள் குறிப்பாக தந்தையை நினைவு செய்யும். ஏனென்றால் பிராப்தி கிடைக்கிறது. இப்பொழுது நீங்கள் அனைவரும் ஆத்மாக்கள், குழந்தைகள். தந்தையிடமிருந்து உங்களுக்கு பிராப்தி கிடைக்கின்றது. நினைவு செய்வதன் மூலம் ஆத்மாவிற்கு தந்தையிடமிருந்து பிராப்தி கிடைக்கிறது. தேக அபிமானியாக இருந்தால் பிராப்தி அடைவதில் கஷ்டம் ஏற்படும். நான் குழந்தைகளுக்கு மட்டுமே படிப்பிக்கின்றேன் என தந்தை கூறுகின்றார். குழந்தைகளாகிய நமக்கு தந்தை படிப்பிக்கின்றார் என குழந்தைகளும் புரிந்துள்ளனர். இந்த விஷயங்களை தந்தையை தவிர வேறு யாரும் கூற முடியாது. பக்தி மார்க்கத்தில் அவர் மீதுதான் உங்களுடைய அன்பு இருந்தது. நீங்கள் அனைவரும் அந்த அன்பான நாயகனுக்கு அன்பான நாயகிகளாக இருந்தீர்கள். முழு உலகத்தை சேர்ந்த அனைவரும் ஒரு நாயகனின் அன்பானவர்கள். பரமாத்மாவை அனைவரும் பரமபிதா என்று அழைக்கின்றனர். தந்தையை நாயகி என கூற முடியாது. நீங்கள் பக்தி மார்க்கத்தில் அன்பான நாயகிகளாக இருந்தீர்கள் என தந்தை புரிய வைக்கின்றார். இப்பொழுதும் நிறைய பேர் அவ்வாறு இருந்தாலும் யாரை பரமாத்மா என கூறுவது என்பதில் மிகவும் குழப்பத்தில் உள்ளனர். கணேஷ், ஹனுமான் போன்றவர்களை பரமாத்மா என கூறி முற்றிலும் குழப்பமடைந்து விட்டனர். ஒரு பாபாவை தவிர வேறு யாருக்கும் இதனை சரி செய்வதற்கான சக்தி இல்லை. தந்தையே வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். குழந்தைகள் வரிசைப்படியாக புரிந்து கொண்டு மேலும் புரிய வைப்பதற்கு தகுதியாகின்றனர். ராஜ்யம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. கல்பத்திற்கு முன்பு படித்தது போல நீங்கள் இங்கு படிக்கின்றீர்கள். பிறகு இதற்கான பிராப்தியை புது உலகத்தில் அடைவீர்கள். அதனை அமர உலகம் என்று கூறப்படுகிறது. நீங்கள் காலன் மீது வெற்றி அடைகின்றீர்கள். அங்கு ஒருபோதும் அகால மரணம் ஏற்படாது. அந்த உலகத்திற்கு பெயரே சொர்க்கமாகும். குழந்தைகள், உங்களுக்கு இந்த படிப்பில் மிகவும் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். தந்தையை நினைவு செய்வதால் தந்தையின் பொக்கிஷத்தின் நினைவும் வரும். ஒரு வினாடியில் முழு நாடகத்தின் ஞானம் புத்தியில் வருகிறது. மூலவதனம், சூட்சுமவதனம், ஸ்தூலவதனம், 84 பிறவிகளின் சக்கரம். இந்த நாடகம் முழுவதும் பாரதத்தில் மட்டுமே உருவாகி இருக்கின்றது. மற்றவை எல்லாம் மேலோட்டமானதாகும். ஞானத்தை தந்தை உங்களுக்கு தருகின்றார். நீங்கள்தான் மிகவும் உயர்ந்தவராக ஆகி பிறகு தாழ்ந்த நிலை அடைகின்றீர்கள். இரட்டை கிரீடதாரி ராஜாவாக ஆகி பிறகு முற்றிலும் ஏழையாகிறீர்கள். இப்பொழுது பாரதம் முற்றிலும் ஏழ்மையாகிவிட்டது. பிரஜைகளின் ராஜ்யம் நடக்கிறது. சத்யுகத்தில் இரட்டை கிரீடதாரியாகி மகாராஜா மகாராணியின் ராஜ்யம் இருந்தது. ஆதி தேவன் பிரம்மாவிற்கு நிறைய பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளதை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றனர். பிரம்மாவையும் ஹனுமானையும் மகாவீர் என கூறுகின்றனர். நடைமுறையில் குழந்தைகள் நீங்களே மிகவும் உண்மையான மகாவீரர்கள். ஏனென்றால் யோகத்தின் மூலம் சக்தி அடைகின்றீர்கள். மாயாவின் புயல் எவ்வளவு வந்தாலும் உங்களை அசைக்க முடியாது. நீங்கள் மகாவீரரின் மகாவீர் குழந்தைகள். ஏனென்றால் நீங்கள் மாயாவின் மீது வெற்றி பெறுகின்றீர்கள். 5 விகாரங்கள் எனும் ராவணன் மீது ஒவ்வொருவரும் வெற்றி அடைகின்றீர்கள். ஒரு மனிதருக்கான விஷயமில்லை. நீங்கள் ஒவ்வொருவரும் வில்லை உடைத்து மாயை மீது வெற்றி பெற வேண்டும்.
இதில் யுத்தத்திற்கான விஷயம் இல்லை. ஐரோப்பாவாசி எப்படி சண்டையிடுகின்றனர்? பாரதத்தில் கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களுக்கு இடையில் யுத்தம் நடந்ததாக கூறப்படுகிறது. இரத்தத்தின் ஆறு ஓடுவதாக கூறப்படுகிறது. பிறகு பால் ஆறு ஓடும். விஷ்ணுவை பாற்கடலில் இருப்பதாக காட்டப்பட்டிருக்கிறது. மிக பெரிய ஏரியை உருவாக்கி அதில் விஷ்ணுவை காட்டுகின்றனர். ஆக ஏரியில் பால் எப்படி வரும்? முக்கிய நாட்களில் ஏரியில் பாலை ஊற்றுகின்றனர். பிறகு பாற்கடலில் விஷ்ணு சயனத்தில் இருப்பது போல காட்டுகின்றனர். அர்த்தம் ஒன்றுமில்லை. 4 புஜங்களோடு எந்த மனிதனும் இருப்பதில்லை. இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் சமூக சேவகர்கள், ஆன்மீக தந்தையின் குழந்தைகள். தந்தை அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கின்றார். இதில் எந்த சந்தேகமும் வரக்கூடாது. சந்தேகம் வருவது எனில் மாயாவின் புயலாகும். பதீத பாவனரே வாருங்கள், எங்களை பாவனமாக ஆக்குங்கள் என என்னை நீங்கள் அழைத்தீர்கள். மனதால் என்னை மட்டுமே நினைவு செய்வதால் நீங்கள் பாவனமாக ஆவீர்கள் என தந்தை கூறுகின்றார். 84 பிறவிகளின் சக்கரத்தையும் நினைவு செய்யுங்கள். பதீத பாவனர் ஞானக்கடல் என ஒரு தந்தையை மட்டுமே கூறப்படுகிறது. பதீத ஆத்மாக்களை பாவனமாக ஆக்குகின்றார். மேலும் 84 பிறவி சக்கரத்தின் ஞானத்தை கூறுகின்றார். 84 பிறவிகளின் சக்கரம் சுழற்சி அடையும். இதற்கு முடிவு இல்லை. தந்தை எவ்வளவு இனிமையானவராக பத்திகளுக்கெல்லாம் பத்தியாக இருக்கிறார் என்பதையும் நீங்கள் மட்டுமே முயற்சியின்படி வரிசை கிரமமாக புரிந்துள்ளீர்கள். என்னிடமிருந்து குழந்தைகள் உங்களுக்கு மிக பெரிய பொக்கிஷம் கிடைக்கிறது என தந்தை கூறுகின்றார். ஆனாலும் அப்படிப்பட்ட தந்தையாகிய என்னை கைவிடுகின்றனர், படிப்பையும் விட்டுவிடுகின்றனர். இதுவும் நாடகத்தில் பதிவாகி உள்ளது. எவ்வளவு புரிந்து கொள்ளாதவராக ஆகிவிடுகின்றனர். புத்திசாலி குழந்தைகள் சுலபமாக அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொண்டு பிறரையும் படிக்க வைப்பதில் ஈடுபடுவார்கள். அந்த உலகாய படிப்பில் என்ன கிடைக்கிறது? இங்கு இந்த படிப்பினால் என்ன கிடைக்கிறது என புரிந்து கொண்டு எதை படிக்க வேண்டும் என்பதை உடனடியாக முடிவெடுக்கின்றனர். பாபா குழந்தைகளிடம் கேட்கும்போது குழந்தைகளும் இந்த படிப்பு மிகவும் நல்லது என புரிந்து கொள்கின்றனர். இருந்தாலும் என்ன செய்வது? உலகாய படிப்பு படிக்கவில்லை எனில் உற்றார் உறவினர்கள் கோவித்துக் கொள்வார்கள்.
நாளுக்கு நாள் நேரம் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த அளவு பிறகு படிக்க முடியாது. மிகவும் வேகமாக ஏற்பாடுகள் நடக்கின்றது. எல்லா வகையிலும் ஏற்பாடுகள் நடக்கின்றதல்லவா? நாளுக்கு நாள் ஒருவருக்கு ஒருவர் விரோதம் அதிகமாகின்றது. இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அனைவரையும் அழித்து விடுவோம். அப்படிப்பட்ட பொருட்களை உருவாக்கி இருக்கின்றோம் என கூறுகின்றனர். நாடக அனுசாரப்படி இப்பொழுது சண்டை ஏற்படாது. ராஜ்யம் உருவாகும் வரை நாமும் தயாராவோம், அவர்களும் தயாராகின்றனர் என குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். உங்களுடைய செல்வாக்கு கடைசியில் ஏற்படும். ஆஹா பிரபுவே, உன்னுடைய லீலை அபாரமானது என கூறுவார்கள். இது இந்த நேரத்திற்கான மகிமையாகும். உங்களது வழி, செயல் அனைத்திலும் தனிப்பட்டது என கூறப்படுகிறது. அனைத்து ஆத்மாக்களின் நடிப்பும் தனிப்பட்டதாகும். மனதால் என் ஒருவரை மட்டுமே நினைவு செய்தால் பாவங்கள் அழியும் என தந்தை உங்களுக்கு ஸ்ரீமத் தருகின்றார். ஸ்ரீமத் எப்படி இருக்கிறது? மனிதர்களின் வழி எப்படி இருக்கிறது? முழு உலகிலும் அமைதியை உருவாக்க பரம்பிதா பரமாத்மாவை தவிர வேறு யாராலும் முடியாது. 100% தூய்மை, அமைதி, சுகம் நிறைந்த உலகத்தை 5000 ஆண்டுகளுக்கு முன்பு போலவே மீண்டும் நாடகப்படி உருவாக்குகின்றார். எப்படி உருவாக்குகின்றார் என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். குழந்தைகள், நீங்களும் உதவியாளர் ஆகின்றீர்கள். யார் அதிகமாக உதவி செய்கின்றார்களோ அவர்களே வெற்றி மாலையில் மணியாக ஆகின்றனர். குழந்தைகள், உங்களுடைய பெயர் கூட சுவாரஸ்யமாக வைக்கப்பட்டது. அந்த பெயர்களை ஆல்பமாக செய்து வைக்க வேண்டும். நீங்கள் வீட்டை விட்டு வந்து தந்தையினுடையவராக ஆகி பட்டியில் இருந்தீர்கள். முற்றிலும் பட்டியில் இருந்தீர்கள். அப்படிப்பட்ட உறுதியான பட்டியாக இருந்தது. வேறு யாரும் உள்ளே நுழைய முடியவில்லை. தந்தையினுடையவராக ஆன பிறகு பெயர் அவசியம் மாற்ற வேண்டும். அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிட்டனர். எனவே பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தந்தை அனைவருக்கும் பெயர் வைத்தார். அதிசயமாக இருக்கிறதல்லவா? நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம்.
தாரணைக்கான முக்கிய சாரம். எந்த விஷயத்திலும் சந்தேக புத்தி உடையவராக ஆகக்கூடாது. மாயாவின் புயலை மகாவீரராக ஆகி கடந்து செல்ல வேண்டும். மாயாவின் புயல் உங்களை அசைக்க முடியாத அளவிற்கு யோகத்தில் ஈடுபட வேண்டும். புத்திசாலியாக ஆகி தனது வாழ்க்கையை ஈஸ்வரிய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். மிகவும் உண்மையான ஆன்மீக சமூக சேவகர் ஆக வேண்டும். ஆன்மீக படிப்பை படிக்க வேண்டும், மேலும் படிப்பிக்க வேண்டும். வரதானம்: அகம்பாவத்தை மற்றும் சுயநலத்தை சமாப்தி செய்து இரக்க உள்ளத்தை உருவாக்கக்கூடிய விஸ்வ கல்யாணக்காரி ஆகுங்கள். அவகுணம் கொண்டவர்கள், கடுமையான சன்ஸ்காரம் கொண்டவர்கள், குறைவான புத்தியுடையவர்கள், சதா அவமரியாதை செய்யக்கூடிய ஆத்மாவாக இருந்தாலும் யார் இரக்க உள்ளம் கொண்ட விஸ்வ கல்யாணக்காரி குழந்தைகளோ அவர்கள் அனைத்து ஆத்மாவிற்காகவும் சட்டபூர்வமாக இருப்பதன் கூடவே அன்பு நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு பொழுதும் இந்த பிரம்மையில் செல்ல மாட்டார்கள். இவர்களை ஒரு பொழுதும் மாற்றவே முடியாது. இவர்கள் இப்படித்தான், அல்லது இவர்களால் ஒன்றும் செய்யவே முடியாது. நான் தான் அனைத்தும், இவர்கள் ஒன்றுமில்லை. இந்த விதமான அகம்பாவம் மற்றும் சந்தேகத்தை, அதாவது பிரம்மையை விடுத்து குறைகளையும் மற்றும் தீயவற்றையும் அறிந்திருந்தாலும் மன்னிக்கக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட குழந்தைகள்தான் உலக நன்மைக்கான சேவையில் வெற்றி அடைகிறார்கள். ஸ்லோகன்: எங்கு பிராமணர்களின் உடல் மனம் பொருளின் உதவி உள்ளதோ அங்கு வெற்றியும் சேர்ந்தே இருக்கும். அவ்யக்த இஷாரா: ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள். உள்நோக்கு முகமுள்ளவராக ஆகுங்கள். ஆத்மாக்கள் எப்பொழுது உங்களிடம் ஆத்மீக சொரூபத்தின் அனுபவம் செய்கிறார்களோ அப்பொழுது அவர்கள் பாபாவின் பக்கம் கவர்ச்சிக்கப்பட்டு ஆஹா பிரபு என்ற பாடல் பாடுவார்கள் மற்றும் தேக அபிமானத்திலிருந்து எளிதாக அர்ப்பணம் ஆகிவிடுவார்கள். ஆஹா உங்கள் பாக்கியம், ஆஹா இந்த பாக்கியத்தின் அனுபவத்தின் காரணத்தினால் மற்றும் தேகத்தின் சம்பந்தத்தின் நினைவை தியாகம் செய்து விடுவார்கள். ஓம் சாந்தி.